Isaac Newton ஈர்ப்பு விசையின் மர்மத்தை போக்கிய மேதை. அவர் பல்லாண்டுகள் ஒரு பண்டைய கோயிலைப் பற்றி ஆராய்ந்து கொண்டிருந்ததை அறிவீர்களா? அது சாதாரண கோயில் அல்ல. பைபிளில் விவரிக்கப்பட்ட ஒரு மர்மமான அமைப்பான சாலமோனின் ஆலயம்தான் அது. நியூட்டனைப் பொறுத்தவரை இது கடந்த காலத்தின் நினைவுச் சின்னம் அல்ல. இதை ஒரு தெய்வீக குறியீட்டு புத்தகமாகவும் கடவுளின் அண்ட வடிவமைப்பின் வரைபடமாகவும் கருதினார். ஆலயத்தின் ஒவ்வொரு புனித அளவீட்டையும், ஒவ்வொரு அறையையும், பலிபீடத்தையும், சிருஷ்டியின் மறைந்திருக்கும் விதிகளையும் ஏன் தேடினார்? ஏனென்றால் ஆப்பிளை விழச் செய்த அதே கடவுள்தான் பால்வீதி மண்டலங்களையும் புனித கட்டிடக்கலையையும் வடிவமைத்தார் என நியூட்டன் நம்பினார். அவர் ஆலயத்தை ஒரு சிறிய பிரபஞ்சத்தின் மாதிரியாகவும் வானத்தையே பிரதிபலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டதாகவும் கருதினார். நியூட்டன் அதை பற்றி 80,000 வார்த்தைகளுக்கு மேல் எழுதினார். அவர் ஒளியியல் அல்லது ஈர்ப்பு விசை பற்றி எழுதியதை விட இது அதிகம். அவரை பொறுத்தவரை அறிவியலும் வேதமும் போட்டியாளர்கள் அல்ல. அவை இரண்டும் வெவ்வேறு வழிகளில் தெய்வீக உண்மையை வெளிப்படுத்துகின்றன. கடவுளின் மனதை எதிரொலிக்கும் ஆலயத்தை சாலமோன் கட்டினார். நியூட்டன் அதை அறிவியல் வழி விளக்க முயன்றார். யாத்திராகமம் 25:40 மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே எல்லாவற்றையும் செய்வாயாக என கூறப்பட்டுள்ளது.